ஐயா, அந்த சைடே போங்கப்பா, பழக்கம் பண்ணுங்க. ராங் சைடு போகாதீங்க. தயவு பண்ணி நீங்க ஒத்தாசை பண்ணல எல்லாருமே. லெஃப்ட் சைடே போங்க, லெஃப்ட் சைடு வாங்க. தயவு பண்ணி அப்படி வாங்க. தயவு பண்ணி அப்படி எல்லாருமே அந்த பக்கம் போகணும். Right side, right side, left சைடே போங்க. தயவு பண்ணி லெஃப்ட் சைடு போங்க. கடைபிடிக்கணும் நீங்க. நீங்க வந்து தனியா போக கூடாது. உங்களுக்கு பாதுகாப்பு இறைவன் கொடுக்குறாரு. அதுக்காக குண்ட குண்ட போடாது. லெஃப்ட் சைடே போங்க, லெஃப்ட் சைடே வாங்க. குறுக்க முறுக்க போகாதீங்க. பக்தியோட போங்க. எப்பயும் வாங்க, நல்லா இருப்பீங்க நீங்க. இந்த செல்போன்லாம் கட் பண்ணி போங்க சாமி. செல்போன்லாம் அவனே நினைங்க. வரக்கூடிய ஆபத்துல இருந்து காப்பாத்தணும்னா உங்க கையில தான் இருக்கு. நமக்கு நாமே செய்யணும். பிளாஸ்டிக் டப்பாக்களை கொண்டு வந்து கொடிச்சு ரோட்ல போட்டுறீங்க. கண்டபடி சாப்பாடை வாங்கி கீழே கொட்டுறீங்க. அந்த மாதிரி கொட்டாதீங்க. கடிச்சா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வெளியில கொண்டு போடணும். கண்ணாபின்னான்னு இப்படி எல்லாம் போடக்கூடாது. நீங்க வந்து சொல்றத மாறி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தான் ஆபத்து. இடது கை சைட்லயே போங்க, இடது கையிலே வாங்க. எப்ப வேணாலும் வரலாம். பௌர்ணமிக்கு தான் வரணும், அமாவாசைக்கு வரணும் இல்ல. இது இறைவனுக்கு சொந்தம், நமக்கு சொந்த இடம். செல்போனை அமர்த்திட்டு இறைவனை நாடுமா. செல்போனை அமர்த்திட்டு இறைவனை நாடிட்டே போகணும். இப்படி போனீங்கன்னா சாமி எப்படி வருவாரு? காசு கொடுத்தா கூட வரமாட்டாரு. வருவாரு. செல்போனை அமர்த்திட்டு போங்கம்மா. பொழுதுபோக்கு வந்து எல்லாம் கெட்டு குட்டுச்சோறு ஆக்கிட்டீங்க.